ஈவினிங் ஆனாலே ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, அப்போது அரை மணி நேரத்தில் செய்கிற இந்த டேஸ்ட்டான ரவா போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ரவா எடுத்துக்கலாம். அது கூட அரை கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இப்போ அதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ அதில் பொடியாக நறுக்குன சின்ன துண்டு இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வடை மாவு பதத்தில் நல்லா மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். நல்லா தண்ணி தெளித்து லூஸாக பிசைஞ்சிங்க அப்படின்னா தான் போண்டா வந்து சாஃப்டாக வரும், இல்லைன்னா அழுத்தமாக வரும். ஸோ நீங்கள் 1 2 போட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பிசைஞ்சு வச்சுருக்க மாவை ரவுண்ட் ஷேப்லேயும் போடலாம், இல்லை நம்ம பக்கோடா போடுற மாதிரி ஷேப்லெஸ்ஸாகவும் போட்டு பொரித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ரவா போண்டா ரெடி. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.